சக்கர பிரசண்டகிரி முட்டக் கிழிந்துவெளி பட்டுக் கிரவுஞ்ச சைலந் தகரப் பெருங் கனக சிகர அச் சிலம்பும் எழு தனிவெற்பும் அம்புவியும் எண் திக்குத் தடங்குவடும் ஒக்கக் குலுங்கவரும் சித்திரப் பதம் பெயரவே. சேடன்முடி திண்டாட ஆடல்புரி வெஞ்சூரர் திடுக்கிட நடிக்கும் மயிலாம். பக்கத்தில் ஒன்றுபடு பச்சைப் பசுங் கவுரி பத்ம பதங் கமழ்தரும் பாகீரதீ சடில யோகீசுரர்க்குரிய பரம உபதேசம் அறிவிக்கைக்குச் செழுஞ் சரவணத்திற் பிறந்தவொரு கந்த சுவாமி தணிகை கள்ளார கிரியுருக வருகிரண மரகத கலாபத்தில் இலகு மயிலே. இந்த பாட்டுல என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மயிலை பத்தி சொல்றாங்க. இதுவே மயில் விருத்தம். மயிலோட முருகர்னாலதான் அந்த மயிலுக்கு அவ்வளோ பெருமை. அந்த மயில் எவ்வளோ பவர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நம்ம முருகன் யாரு அப்படின்றத சொல்றாங்க. முருகன் வந்து யாரு? நம்மளுடைய பெருமாளுடைய மருமகன். சரிங்களா? அடுத்தது சக்தி. சக்தினா பெரும் சக்தி. இந்த பிரபஞ்சமே அப்படியே வந்து ஆண் பெண் அப்படின்ற ரெண்டு சக்தியா பிரிஞ்சிச்சு. அதுல வந்து நம்ம சிவன், துர்கை, பார்வதி அப்படின்னு சொல்லி கும்பிடுறோம். அந்த கௌரி அம்மனோட மகனாக பிறந்தவர். அந்த இப்ப பாத்தீங்கன்னா வந்து நம்மளுடைய விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா முழுமையான பெண்களுக்குரிய சக்தி. ஏன்னா வந்து அவங்க அம்மா செய்வாங்க, அதை அப்படியே வந்துருவார் அவரு. அவங்க அம்மா வந்து பிடிச்சி வைப்பாங்க, சந்தன சிலையா பிடிச்சி வைப்பாங்க, அப்படியே அழகா அதே மாதிரியே வந்துருவாரு. அவர் வந்து முழுக்க முழுக்க பெண் சக்தி. ஆண் சக்தி யாருன்னா நம்மளுடைய முருகன். அவர் வந்து பாத்தீங்கன்னா சிவனோட நெத்திக்கண்ணுல இருந்து அப்படியே ஃபுல்லா தோன்றுனவரு. அதனால பாத்தீங்கன்னா அவர் வந்து பராக்கிரமம் ரொம்ப ஜாஸ்தி. அந்த மென்மை தன்மை வந்து முருகன் கிட்ட அவ்வளோ ஃபுல்லா வந்து அந்த போர்த்தனம், போர் புரியதற்காகவே பிறந்த ஒரு தெய்வம்னா அது வந்து நம்மளுடைய முருகன் தான். சரிங்களா? ஆண் மகன் அவர். அவர் வந்து பெண் சேர்ந்த ஒரு தெய்வம் அல்ல, ஆண் மகன், கம்ப்ளீட் ஆண் மகன் அவர் தான். சரிங்களா? ஸோ அப்படி இருக்க நம்மளுடைய முருகன் அவருடைய மயில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அந்த மயில் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த மயில் வந்து என்ன பண்ணுது, எந்திரிச்சு சிலிர்க்கணும் அப்படின்னா அப்படி அப்படி எந்திரிக்கும் இல்லைங்களா? மயில் அப்படி எந்திரிச்சு அப்படி சிலிர்க்கும். எப்பயும் எல்லா மயிலுமே சிலிர்க்கும். இப்ப நம்ம முருகர் மயில் வந்து அப்படி பண்ணுச்சுன்னா என்னென்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போருக்கு கிளம்ப போகுது அந்த மயில். போருக்கு கிளம்ப போகும்போது முதல் அடி எடுக்க போகுது அப்படின்னா ஏழு மலையான்னா ஏழு மலை. சரிங்களா? அந்த ஏழு மலையும் பிச்சுக்கிட்டு வெளியே வந்துருமா. அடுத்து இந்த கிரிமலை அப்படின்னா என்ன மலைன்னா, மேருனா இந்த கைலாச மலை சொல்றாங்க இல்லைங்களா? அந்த இமயமலைக்கு மேல இருக்க கைலாச மலையை பேர்ந்து வர அளவுக்கு அவ்வளோ வலிமையா பயப்படுமா, அவ்வளோ அதிருமா. அடுத்தது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து இந்த 8 திசைகள்லையும் 8 மலைகள் காவல் காக்குதான் உலகத்துல. அந்த 8 மலைகளுமே வந்து உடஞ்சி தூக்கி அடிக்கிற அளவுக்கு இந்த மயில் போருக்கு கிளம்ப போகுதுன்னா அவ்வளோ ஆக்ரோஷியஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க. அதே மாதிரி எரிமலை வெடிக்குமா, ஏன்னா அந்த மயில் வந்து போருக்கு கிளம்ப போகுது. அந்த மயில் போருக்கு கிளம்பிடுச்சுன்னா அந்த முருகனோட அந்த சேவல் கொடி நட்டுட்டாங்கன்னா அவ்வளவுதான், அந்த எதிராளி காலின்னு அர்த்தம். அந்த அளவுக்கு பராக்கிரமம் கொண்ட மயில். முருகன் வந்து போகணுன்ற அவசியம் கிடையாது. முருகன் வந்து அந்த மயிலை ஏவுனாலே போதும், எதிரி அழிஞ்சிருவான் அப்படின்றதுக்காக தான் இந்த பாட்டு. முருகனோட மயில் வந்து நாம் நிறைய தடவை பார்த்துருக்கோம். தேவ மயில், அசுர மயில், அப்புறம் வந்து பிரணவ மயில், 3 இருக்கு. முருகன் வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அசுரனை கொன்னு மயிலாக்கி கொல்ல மாட்டாரு, ஒரு மயிலா மாத்திடுவார். அடுத்து இந்த உலகத்தை சுத்தி வந்த மயில், அது வந்து பிரணவ மயில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேவ மயில், அதாவது இந்திரனே வந்து முருகனுக்கு வந்து மயிலா மாறி வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மயிலுக்கு அவ்வளவு பராக்கிரமம். முருகனுக்குள்ளிருக்க மயிலுக்கே இவ்வளோ பராக்கிரமம் அப்படின்னா, சில பேர் மயிலை மட்டுமே கூட கும்பிட்டு நல்லா இருக்கவங்கெல்லாம் இருக்காங்க. முருகன் மயிலை கும்பிட்டுறவங்க. முருகனோட மயிலுக்கே இவ்வளவு பராக்கிரம்னா அப்போ அதை வச்சிருக்க அந்த அதை ஆள்ற முருகன் அப்ப எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் அப்படின்றத இந்த பாட்டோட தன்மை. மிக்க நன்றி.